தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையில இன்றைக்கு ருமேனியா தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ருமேனியா என்பது ஐரோப்பாவின் நடு கிழக்கு தென்கிழக்கு பகுதிகளின் குறுக்கே அமைந்துள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகரம் புக்கரெஸ்ட் ஆகும். இங்கு சுமார் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வசிக்கிறார்கள். கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலாக இங்கு கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் கிறிஸ்துவின் வசனத்துக்குள் வ- வளர்ந்து பெருகத்தக்கதாய் திருச்சபையானது ஐக்கியம் உள்ளதாகவும் கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகிறதாகவும் இருக்கும்படியா இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இந்த அஹ், ருமேனியா தேசமானது நாற்பத்தி ஓரு மாவட்டங்களாகவும் ஒரு நகராட்சியாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, ருமேனியா அதிக வருமானம் கொண்ட பொருளாதாரத்தை கொண்டுள்ளது. இந்த ருமேனியா தேசத்துக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றி நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, ருமேனியா தேசத்துக்காக நாங்க தெய்வ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. சுமார் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்தை கர்த்தர் இந்த நாளை நீர் நினைத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு மனுஷனும் கெட்டு போவது உம்முடைய சித்தம் இல்லை ஆண்டவரே. ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படும்படியாகவே நீங்க ஆண்டவரே இந்த பூலோகத்துக்கு வந்தீங்க. ஆமா ஆண்டவரே, இந்த ருமேனியா தேசத்துல இருக்கிற ஒவ்வொருவரும் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய், பரிசுத்தமாய் வாழத்தக்கதாய், கிறிஸ்துவுக்குள் வேரூன்றினவர்களாய் இருக்கத்தக்கதாய், தேவ வசனமானது இந்த இங்குள்ள திருச்சபைக்குள்ளே வளர்ந்து பெருகத்தக்கதாய், ஒவ்வொருவரும் கிறிஸ்துவின் ஐக்கியத்துக்குள்ளே பெருகத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த ஆண்டவரே, இங்குள்ள மக்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஒருவேளை பொருளாதாரத்திலே கஷ்டப்படுகிறவர்கள் இருப்பார்களானால் கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படட்டும். ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல பொறிக்கப்படட்டும். தங்களுடைய தேசத்துக்காக கருத்தாய் ஜெபிக்கிற திறப்பில நிற்கிற அநேக பிள்ளைகளை கர்த்தர் உருவாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.